இந்த குடும்ப அமைப்பை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வுடைய இயற்கையான நியதியே என்னவென்று சொன்னால், மனிதர்கள் குடும்பமாக வாழ வேண்டும். அதுக்கு தான் அல்லாஹ் மனிதர்களை படைத்திருக்கிறான். தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டும் பொழுது, ஹுவல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா, உங்கள் அனைவரையும் ஒரே ஒரு ஆத்மாவிலிருந்து தான் அல்லாஹ் படைத்திருக்கிறான். அவரிலிருந்து அவருடைய ஜோடியை படைத்தான். ஹலக மின்ஹா ஜௌஜஹா, ஒரே ஒரு மனிதனை ஆத்மாவை படைத்துவிட்டு அவருடைய ஜோடியை அவரிலிருந்தே அல்லாஹ் படைத்தேன் என்று சொல்லி அந்த இருவர் மூலமாகத்தான் மனித குலத்தை நான் பல்கி பெருகச் செய்தேன் என்று திருமறை குர்ஆன்ல 7வது அத்தியாயத்துல 189வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னும் பல வசனங்கள்ல ஆணிலிருந்து தான் பெண்ணு படைக்கப்பட்டாள், எதற்காக படைக்கப்பட்டாள் என்று சொன்னால் அவங்க ரெண்டு பேரும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக அமைதியாக வாழ வேண்டும் என்பதற்கு தான் இப்படி நான் செஞ்சேன் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஒமின் ஆயாத்திஹி அன் ஹலக்கலக்கும் மின் அம்புசிக்கும் அஸ்வாஜா, உங்களிலிருந்தே உங்களுடைய ஜோடியை இறைவன் படைத்திருப்பது அல்லாஹுடைய அத்தாட்சிகளிலே உள்ளது. இறைவனாகிய ஒருத்தன் இருக்கிறான் என்பதற்கு ஆதாரம் என்னன்னு சொன்னா, ஆதம்னு ஒரு ஆம்பளையை படைத்து அவரிலிருந்து ஒரு பாட்டை எடுத்து அவருடைய ஜோடியை அல்லாஹ் படைக்கிறான். அவரை மண்ணிலிருந்து அல்லாஹ் படைக்க சக்தி பெற்றவனா இருக்கிறதுனால அவரிடமிருந்து திரும்பி ஒரு பெண்ணை படைக்கிறது அவனுக்கு லேசான விஷயம்தான். அப்ப ஆணிலிருந்து ஒரு பெண்ணை எதுக்கு அல்லாஹ் படைக்கிறான்? நேரடியாக ரெண்டு பேரையும் மண்ணாலே படைச்சிருக்கலாம்ல. ஆம்பளை ஒரு மண்ணால படைச்சுவிட்டு பொம்பளை ஒரு மண்ணால படைச்சோம்னா ரெண்டுக்கு தொடர்பு இருக்காதாம். அல்லாஹ் எப்படி படைக்க விரும்புறான்? ஒரு ஆம்பளையை படைத்து விட்டு அவரிலிருந்து ஒரு பகுதியை எடுத்து அதை மெட்டீரியலாக வைத்து என்ன செய்யறான்? பெண்ணை படைக்கிறேங்கிறான். எதுக்காக அல்லாஹ் இப்படி படைக்கிறான் என்று சொன்னால், அவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில் எதற்குன்னு அவனே காரணம் சொல்றான். எதுக்கு என்று சொன்னால், எஸ்குன இலைஹா, இந்த ஆண் அந்த பெண்ணிடத்திலே இணைந்து அமைதி பெற வேண்டும், நிம்மதி பெற வேண்டும் என்பதற்கு தான் ஒன்னிலிருந்தே அந்த பெண்ணை நான் படைச்சிருக்கிறேன். அப்ப ஆண் ஆணுக்கு ஆணு, பெண்ணுக்கு பெண் என்றெல்லாம் தடம் புரண்டு போகக்கூடியவர்கள் இதை யோசிச்சு பார்க்க வேண்டும். ஆணிலிருந்து ஒரு ஆணை அல்லாஹ் படைக்கல, பெண்ணிலிருந்து ஒரு பெண்ணை படைக்கவில்லை. நம்ம சந்தோஷம் அடைவதற்காக அல்லாஹ் வகுத்த செட்டப்பை என்னன்னு கேட்டா, ஆணை படைத்து அவனிலிருந்து ஒரு பகுதியாக இந்த பெண் இருக்கிறாள், அப்படி இருக்க வேண்டும், அப்பதான் அவங்களுக்கு மத்தியில இணைப்பு இருக்கும், அவங்களுக்கு மத்தியில அன்பு இருக்கும் என்று இந்த காரணத்தை சேர்த்து அல்லாஹ் சொல்றான். எப்படி சொல்றான்? உமின் ஆயாத்திஹி அன் ஹலக்கலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா, உங்களிலிருந்தே உங்களுடைய ஜோடிகளை அல்லாஹ் படைத்திருக்கிறானே, அது ஒரு அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள்ல ஒன்றாக இருக்கிறது. எதற்காக படைத்திருக்கிறான் என்றால் லி தஸ்குனு இலைஹா, நீங்கள் எல்லாம் அந்த பெண்களிடத்திலே உங்களுடைய மனைவிமாரிடத்திலே மகிழ்ச்சியோடு அமைதியாக இருக்க வேண்டும் என்பதற்குத்தான் இப்படி படைத்திருக்கிறேன். ஓ ஜால பைனக்கும் மவத்தத்தம் வரஹமா, அவங்களுக்கு மத்திய உங்களுக்கு மத்தியில இந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் மத்தியில அன்பையும் கருணையையும் நான் உருவாக்கி இருக்கிறேன். யாரோ எவரோன்னு தெரியாது, இவன் எந்த ஊர்க்காரனாவோ இருப்பான், அவ எந்த ஊர்க்காரியாவோ இருப்பா, இவனுடைய குலம் வேறையா இருக்கும், அவனுடைய குலம், இவனுடைய மொழி வேறையா இருக்கும், அவளுடைய மொழி வேறையாக இருக்கும். இப்படி பல விதங்கள்ல அவங்களுக்கு மத்தியில் என்ன இருக்கு, வேறுபாடு இருந்தாலும் அவங்களுக்கு மத்தியில் அப்படி ஒரு அன்பு ஏற்பட்டு போயிடுது. இந்த திருமணம்ங்கிற அந்த குடும்பம்ங்கிற ஒரு செட்டப்புக்குள்ள நுழைஞ்ச உடனே ஜால பைனக்கும் மவத்தத்தம் வரகமா, உங்களுக்கு மத்தியில அன்பையும் இரக்கத்தையும் நான் உண்டாக்கி விடுகிறேன். உடனே இவனுக்காக அவ இறக்கப்படுறா, அவளுக்காக இவன் இறக்கப்படுறான். அப்படி ரெண்டு பேரும் மாய்ந்து மாய்ந்து ஒருவருக்கு ஒருவர் என்ன செய்யறாங்க, உதவுவதிலையும் கவனிப்பதிலையும் அரவணைத்துக் கொள்வதிலையும் ஈடுபாடு காட்டுவதை பார்க்க. இதை நான் தான் ஏற்படுத்தி இருக்கிறேன். அறிவுபூர்வமா செஞ்சு அப்படி ஏற்பட முடியாது. அறிவுபூர்வமா பகுத்தறிவு பூர்வமா எடுத்தோம்னு சொன்னா இப்படி எல்லாம் அவனுக்காக வேண்டி இவள் வாழ்வது, இவனுக்காகவே அவள் வாழ்வது என்கிற அளவுக்கெல்லாம் ஒரு இணக்கம் ஏற்படுகிறது. இது நான் ஒருத்த இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், என்னுடைய செட்டப்பு, என்னுடைய ஏற்பாடு என்று அல்லாஹ் என்ன செய்யறான், இன்னபி தாலிக்கல் ஆயாத்தின் லி கௌமி யதஃபக்கரூன், சிந்திக்கிற மக்களுக்கு இதுல நிறைய அத்தாட்சிகள் உள்ளன, நிறைய சான்றுகள் இருக்குன்னு சிந்திச்சு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கணவன் மனைவிக்கு மத்தியில ஏன் அப்படி இருக்கிறார்கள், ஏன் இந்த அன்பெல்லாம் கிடைக்கிறது என்று நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்களே ஆனால் உங்களுக்கு நிறைய சான்றுகள் இருக்கின்றன என்று அல்லாஹ் சொல்றான். இதுல இருந்து என்ன விளங்குது? இந்த ஆணும் பெண்ணும் அல்லாஹ் படைத்ததை, ஆணிலிருந்து பெண்ணை படைத்ததை, அதுலதான் அமைதி கிடைக்கும். அப்படி இருந்தா தான் ஒருத்தர் ஒருத்தர் ஈர்க்கப்படுவாங்க. நம்மிலிருந்து வந்ததுனாலதான் நம்மால் அவள் ஈர்க்கப்படுறா. அவள் வந்து நம்மிடமிருந்து பிரிஞ்ச ஒரு பாத்தா இருக்கிறதுனாலதான் அவளுக்கு நம்ம அன்பு இருக்கிறது. இப்படி அதிலிருந்து உருவி எடுத்து நான் படைத்திருக்கிறது காரணம் இந்த அன்பை நிலைக்க செய்வதற்கு அப்படின்னு 30வது அத்தியாயத்தில் 21வது வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுகிறான். இன்னொரு இடத்துல எல்லாம் சொல்றான், யா யுஹன்னாஸ், மனிதர்களே, இத்தகூ ரப்பக்கும், உங்கள் இறைவனை பயந்து கொள்ளுங்கள். அல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா, உங்க எல்லாரையும் ஒரே ஒரு ரெண்டு பேர்ல இருந்து படைச்சேன்னு சொல்லல. சில இடத்துல அப்படி அப்படின்னு சொல்றான் அல்லாஹ். இந்த இடத்துல எல்லாம் எப்படி சொல்றான்னு கேட்டா, அந்த ஒரு பெண் இவரிடமிருந்து வந்ததுனால எல்லா ஒரு ஆத்மாங்கிறான் அல்லாஹ். சில இடங்கள்ல சமத்துவம் சகோதரத்துவம் பேசும் பொழுது ஒரு ஆணிலிருந்தும் ஒரு பெண்ணிலிருந்தும் உங்களை படைச்சோம்னு அல்லாஹ் சொல்றான். அது நம்ம எல்லாம் சேர்த்து இப்ப அந்த ஹவ்வாவையும் சேர்த்துக்கிட்டு அல்லாஹ் என்ன செய்யறான், அவ்வளவு வரையும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு பேசினா உங்க எல்லாரையும் ஒரு ஆள்ல இருந்தா படைத்திருக்கிறேன். நம்ம அனைவருக்கும் மூலம் ரெண்டு பேர்னு சொன்னாலும் அந்த ஹவ்வாவுக்கு மூலம் அவரா இருக்கிறார், ஆதமா இருக்கிறார். அதனால அல்லாஹ் என்ன செய்யறான்னா, மின் நஃப்ஸின் வாஹிதா, ஒரே ஒரு ஆத்மாவில் இருந்துதான் உங்களை நான் படைத்திருக்கிறேன். வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா, அவரிலிருந்து தான் அவருடைய ஜோடியை படைச்சிருக்கிறேன். அவருக்கு ஜோடி வேணுங்கிறத எங்கிருந்து படைக்கிறேன் என்று சொன்னால் அவரை மூலமாக வைத்து அவரிலிருந்து ஒரு பகுதியை எடுத்து அதிலிருந்து நான் அவருடைய ஜோடியை படைத்திருக்கிறேன். மின்ஹுமா ரிஜாலன் கசீரம் வனிசா, அந்த ரெண்டு பேர் மூலமாகத்தான் இந்த ஆண்கள் பெண்கள் இந்த பலவிதமாக நான் பல்கி பெருக வைத்திருக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு இறைவனாகிய என்னை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். 4வது அத்தியாயத்துல முதல் வசனத்தில் இந்த கருத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது எதுக்கு நான் அந்த வசனங்கள்லாம் சொல்றேன்னு கேட்டா, குடும்பம் தான் அல்லாஹ்வுடைய செட்டப். இதை யாரும் எதற்காக உடைக்க முடியாது. என்ன தத்துவம் சொன்னாலும் என்ன நியாயம் சொன்னாலும் சரி, அல்லாஹ் படைத்ததை குடும்பம் என்பதற்கு தான் மனுஷனை படைத்தான். தனித்து வாழ்வதற்கு படைக்கவே இல்லை. குடும்பமாகத்தான் வாழ வேண்டும் என்பதற்கு தான் படைச்சேங்கிறதுக்கு தான் இவ்வளவு சொல்லி காட்டலாம். இன்னொரு இடத்துல எல்லாம் சொல்லுகிறான், ஹுவல்லதி அன்ஷாக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா, 6:98 அவன் தான் உங்களை ஒரு ஆத்மாவில் இருந்து படைத்தான், ஒரே ஒரு உயிரிலிருந்து தான் உங்களை எல்லாம் படைத்திருக்கிறான். 39:6 சொல்லி காட்டுகிறான், ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா, உங்களை எல்லாம் ஒரு ஆத்மாவில் இருந்து படைத்து சும்ம ஜஅல மின்ஹா ஜௌஜஹா, பிறகு அவரிலிருந்து அவருடைய ஜோடியை அல்லாஹ் படைத்தான். அப்ப ஆம்பளையத்தான் நான் முத படைச்சேன், ஆம்பளையிலிருந்து தான் பொம்பளைய ஜோடியை நான் படைத்தேன் என்பதையும் அல்லாஹ் அங்க சொல்லி காட்டுகிறான். இது 39:6. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வந்து அங்க தங்க வைக்கிறான்ல, படைச்சு விட்டான். படைச்சவன அவரை வந்து சொர்க்கத்துக்குள்ள சொர்க்கமோ தோட்டமோ ஒண்ணு உருவாக்கி எல்லா விதமான இன்பங்களையும் கொடுத்து அங்க போய் தங்க சொன்னான்ல. தங்க சொல்லும் போது அவரை தங்க சொல்லல, அவரை படைச்ச உடனேயே இவரை கொண்டு தனியா தங்க வச்சு ஆள் வெக்ஸ் ஆகி போயிருவாரு என்பதற்காக வேண்டி அந்த சொர்க்கத்துக்குள்ளேயோ தோட்டத்துக்குள்ளேயோ அனுப்புறதுக்கு முன்னாடி ஜோடியை படைச்சு விட்டான். ஏன் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், யா ஆதம், ஆதமே, உஸ்குன் அந்த சௌஜுக்கள் ஜன்னா, நீ உன்னுடைய ஜோடி இருக்க அந்த மனைவி இவரும் சேர்ந்து இங்க குடியிருங்கள். அப்ப குடியமர்த்தும் போதே ஜோடியா தான் குடியமர்த்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சிட்டு ரொம்ப இடைவெளியெல்லாம் விடல, படைச்சு ரொம்ப காலம் அப்படி காஞ்சி கிடக்க வச்சு ரொம்ப ஏங்க வச்சு அந்த மாதிரி எல்லாம் அல்ல செய்யல. அவரை படைச்சானா உடனே படைச்சு விட்டான். சொர்க்கத்துல கொண்டு குடியமர்த்ததுக்கு முன்னாடியே இவரை கொண்டு தனியா கொஞ்ச நாளைக்கு இருக்க வச்சுப்புட்டு அதுக்கப்புறமேல எனக்கு ரொம்ப கவலையா இருக்குது, எனக்கு ஏக்கமா இருக்கிறது, எனக்கு நிம்மதி இல்லாம இருக்குன்னு கேட்டுக்கொண்டு அதுக்கு பிறகு அல்லாஹ் இந்த பெண்ணை படைச்சிருக்கலாம்ல. அப்படி அல்லாஹ் படைக்கல. அல்லாஹ் எப்படி படைச்சேங்கிறான், ஆதம படைச்சேன், உடனே அவருக்கு ஒரு ஜோடி வேணும், இவரால் மட்டும் வாழ முடியாது என்பதற்காக ஜோடியையும் படைச்சேன், ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் இந்த இங்க இருந்துக்க. யா ஆதம், ஆதமே, உஸ்குன் அந்த ஜௌஜிக்க, நீனும் உன்னுடைய மனைவியும் சேர்ந்து இங்கே குடியிரு, அல் ஜன்னா, இந்த சொர்க்கத்திலே குடியிருங்கள் என்று ஆதமுக்கு சொன்னோம். இதெல்லாம் பார்க்கும் பொழுது அல்லாஹ்வுடைய நியதி என்ன நமக்கு வழங்குகிறது. அல்லாஹ்வுடைய நியதி என்ன? எந்த ஒரு காலகட்டத்திலையும் ஆண் பெண் என்கிற முறையில் தான் உறவுகள் இருக்க வேண்டுமே தவிர அதுக்கு மாற்றமான ஒரு விஷயம் எதற்குமே இஸ்லாத்தில் அனுமதி கிடையாது. எந்த ஒரு காரணத்தை கொண்டும் இதை நம்ம நியாயப்படுத்தவே முடியாது. ஏன் இதை வந்து வலியுறுத்தி சொல்றோம் என்று சொன்னால், இப்ப சமீபத்தில் கூட ஒரு பிரபலமான ஒரு வெளிநாட்டு தொலைக்காட்சியில எவனோ ஒரு முஸ்லீம் பெயர்தாக்கிய கொண்டாந்து வைத்துக் கொண்டு அவன் என்ன பண்றான், இந்த மாதிரி நாங்கெல்லாம் ஹோமோவா தான் இருக்கிறோம், எங்க வழக்கமே அதுதாண்டி ஒரு பெரிய மார்க் அறிஞர் மாதிரி இருக்கான், பெரிய தலைப்பாச்சி போலம் போட்டுக்கிட்டு அவனை பேட்டியை காண்டு போடுறாங்க. சியா பிரிவை சேர்ந்த ஒருத்தன். அப்ப எது இஸ்லாத்தின் பெயரா, இஸ்லாம் கூட இதை ஆதரிக்கிற மாதிரி எதை, அதாவது குடும்ப வாழ்க்கை இல்லாம நாங்கள் வந்து ஓரின சேர்க்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம், எங்க ஊர்ல இதான் வழக்கம்ங்கிற மாதிரி ஒருத்தனை சொல்ல வைக்கிறாங்க. அதை ஒரு நியூஸ் ஆக்கி என்ன செய்யறான், பிரபலப்படுத்துறான். எதுக்காக வேண்டி? அவங்க கேடு கட்டு நாசமா போன மாதிரி இஸ்லாமும் நாசமா போய்விட்டது, முஸ்லிம்களும் நாசமா போய்விட்டார்கள். இங்கேயும் இந்த குடும்பத்தை சிதைக்கக்கூடிய ஒழுக்கக்கேடுகளுக்கெல்லாம் அங்கீகாரம் இருக்குன்னு காட்டுவதற்காக வேண்டி நம்மள இருந்த சில பேரை எடுத்துக்கொண்டு என்ன செய்யறான், இப்படியான பேட்டிகள்லாம் கொடுக்க வைக்கிறதுக்காகத்தான் இதை நம்ம தெளிவா தெரிஞ்சு வச்சுக்கணும். எந்த ஒரு காலகட்டத்திலையும் இதுக்கு எதிராக எவன் பேசினாலும் சரி அது இஸ்லாம் அல்ல. ஒரு காலத்திலையும் ஒரு சமுதாயத்தை அழிப்பதற்கு அல்லாஹ் வந்து அதை காரணமாக்கி இருக்கிறான். அது எவ்வளவு பெரிய குற்றம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.